வணக்கம், என் பேர் ஸ்ரீநிலா. நான் அயர்லாந்தில் தமிழ் கல்விக் கழகத்தில் முதல்நிலை வகுப்பில் படிக்கின்றேன். குறள் எண் 701. கூறாமை நோக்கிக் குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையக் கனி. நன்றி.
வணக்கம், என் பேர் பிரணவ் கார்த்திக். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் 4ஆம் வகுப்பில் படிக்கிறேன். நான் சொல்லப்போகும் குறள் எண் 702. ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக் கொளல். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் சக்தி சேதுராமன். நான் அயர்லாந்து தமிழ்க் கல்விக் கழகத்தில் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். குறள் எண் 703. குறிப்பின் குறிப்பு உணர்வாரை உறுப்பினுள் யாது கொறுத்தும் கொளல். நன்றி.
வணக்கம், எனது பெயர் அட்ரியன் ஆண்டனி. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் தமிழ் படிக்கிறேன். நான் சொல்ல போகும் குறள் அதிகாரம் குறிப்பறிதல். குறள் எண் 704. குறள்: குறித்தது கூறாமை கொள்வாரோ டேனை உறுப்போர் அனையரால் வேறு. நன்றி.
வணக்கம், என் பேர் தேஜஸ். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் 4வது வகுப்பு படிக்கிறேன். குறள் எண் 705. குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். நன்றி.
வணக்கம், என் பேர் சுபி. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்லப்போகும் குறள் எண் 706. அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். நன்றி.
என் பேர் யுவன். நான் சொல்ல போகிற குறள் எண் 707. முகத்தின் முதுகுறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான் முந்துறும்.
வணக்கம், என் பெயர் கிஷன். நான் இப்ப சொல்ல போற குறள் எண் 708. குறள்: முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்ற துணர்வார் பெறின். நன்றி.
வணக்கம், என் பெயர் சுத்தன். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் நான்காம் நிலை படிக்கின்றேன். குறள் எண் 709. பகைமையும் கேண்மையும் கண்ணழைக்கும் கண்ணின் பகைமை உணர்வாய்ப் பெறின். நன்றி.
வணக்கம், என் பெயர் கீர்த்தி சிங்காரவேலன். அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் நாலாம் நிலை படிக்கிறேன். திருக்குறள் 710. நுண்ணியம் என்பார் அழுக்குங்கோல் காணுங்கால் கண்ணல்லது இல்லை பிற. நன்றி.